நம்ம the imperfect show I P S show வந்து யூடியூப் தளத்துல மட்டும் இல்லாம ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் பாட்காஸ்ட் உள்ளிட்ட நாற்பது தளங்கள்ல தினம் தினம் வெளியாகிட்டு தான் இருக்கு.
ம்.
அதுல the podcast கேட்டகரியில the imperfect show nomination ஆயிருக்கு.
ஆமா, HUBHOPPER podcast awards twenty twenty three இவங்க தான் நம்மளை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. இந்த பெஸ்ட் நியூஸ் அண்ட் டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிற கேட்டகரியில தான் வந்து ஹலோ விகடனோட இந்த இம்பர்ஃபெக்ட் ஷோ வந்து பாட்காஸ்ட் நாமினேட் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஹலோ விகடன்ல முப்பது ஷோஸ் வந்து பாட்காஸ்ட்ல போட்டுட்டு இருக்கோம். அதில் எட்டு ஷோஸை வந்து ஹப் ஹாப்பர் வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆதரவு வாக்களித்து ஆதரவு தந்தீங்கன்னா நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க நம்ம டீம் எல்லாருமே.
ஆமா, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை இம்பர்ஃபெக்ட் ஷோ டீமுக்கு கொடுத்து வெற்றி பெற வைப்பீர்.
ம்.
கடைசியில நம்மளும் அரசியல்வாதியா மாறிட்டோமே.
ஆமாம், அதுக்கான ஆமாம், அவங்களும் இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஓட்டு கேட்பாங்க.
ம்.
இந்த ஓட்டு போடுறதுக்கான அந்த லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. உங்க ஆதரவை கொடுங்க. நன்றி.
ஷோக்கு போறதுக்கு முன்னாடி நன்றி சொல்லிட்டோம். ஷோக்குள்ள போய் நியூஸை பாத்திரலாம்.
ஓகே.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. அறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினைந்தாவது பிறந்த தினம் இன்று. திகாலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை வந்து தொடங்கி ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து தமிழ்நாடு அப்படின்னு வந்து பேர் சுட்டுன ஒரு மனிதர். தமிழ்நாடு இருக்கும் வரை இந்த அண்ணா தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறான் அப்படிங்கிற முத்தான வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு வந்து போயிருந்தாரு.
ம்.
அண்ணா அந்த வார்த்தையை தமிழ்நாட்டு அரசியலிருந்து பிரிச்செடுக்கவே முடியாது. ஏன்னா அண்ணா வழியில தான் ரெண்டு திராவிட கழகமும் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறதா தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட முதல்வர் தான் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு கட்சியில அண்ணாவுடைய பேரே இருக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு.
ஆமா.
ஆனா வார்த்தைக்கு வார்த்தை அண்ணான்னு உச்சரிக்கிறது திமுகல இருந்து தான். சரி, ஓகே, அண்ணா கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு பதிலும் சொல்றாரு.
ம்.
அதை இங்க நம்ம பதிவு பண்ணிட்டு அடுத்த செய்திக்குள்ள வரலாம். கேள்வி அண்ணா கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா, மதுவிலக்கு கொள்கையை ஆதரிக்கிறீர்களா? இதுக்கு அண்ணா என்ன பதில் சொல்றாருன்னா, ஆம், ஆனால் காங்கிரஸை போல உணர்ச்சி வசப்பட்டல்ல. நம்முடைய மக்கள் அதிகம் செலவழித்து நல்ல சரக்கை வாங்கி சாப்பிட முடியாது. தரம் குறைந்த நாட்டு சரக்கை வாங்கி அவர்கள் உடலை கெடுத்துக் கொள்வதையும் நான் விரும்பவில்லை. நாம் இப்போது நாட்டை மறுகட்டமைப்பு செய்து வளர்க்கும் பெரிய காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இதில் ஒரு தலைமுறை குடிக்கு அடிமையாவது நம்முடைய நாட்டுக்கே சுமையாகிவிடும்.
ம்.
இந்த வார்த்தை வந்து முதல்வர் நிச்சயம் வந்து படிக்கணும். ஒரு தலைமுறை குடிக்கு அடிமையாவது நம்முடைய நாட்டுக்கே சுமையாகி விடும். இப்ப டாஸ்மாகுடைய வருமானம் ரொம்ப பெரிய வருமானமா வந்து இருக்கு. அதை வச்சுதான் நிறைய நலத்திட்டங்களா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்றாங்க, தகவலா வந்துகிட்டு இருக்கு. அண்ணாவளியில் ஆட்சி செய்யற ரெண்டு திராவிட அரசுமே இந்த மது விலக்கு கொள்கையை நிச்சயம் வந்து அமல்படுத்தணும். ஏன்னா அண்ணாவே ஆதரிக்கல அந்த மது கொள்கைகளை, அதை வந்து புரிஞ்சுக்கணும்.
ஆமா, மது மூலமா வர பணம் வந்து அரசுக்கு தேவையில்லைன்னு சொன்னவர் தான் அண்ணா.
ஆமா
இன்னைக்கு வந்து அவரோட பிறந்த நாள். அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தையுமே வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து திறந்து வச்சிருக்காரு, தொடங்கி வச்சிருக்காரு.
ஆமா, காஞ்சிபுரத்துல நீ தொடங்கி வச்சிருந்தாரு. ஆனா நேத்தே வந்து பணம்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு.
நேத்தே பேங்க் எல்லாம் தொடங்கிட்டாங்க.
நேத்து என்ன ரீசன் அதுக்கு சொல்றாங்கன்னா, விசாரிச்சு பாக்குறப்ப
ம்.
ம்.
நே அமாவாசையா நேத்து, இன்னைக்கு பாட்டி அம்மையா. இன்னைக்கு வந்து நல்ல காரியங்கள்லாம் செய்ய மாட்டாங்களாம்.
ஓ!
ஏன்னா அது யோசிக்க வேண்டியதா இருக்கு. என்ன ரீசன்னா, உதயநிதி எப்ப பதவி ஏத்துக்கிட்டாரு?
ம்.
நல்ல நேரம் பார்த்து நல்ல நாள் பார்த்தோன்னா பதவி ஏத்துக்கிட்டாங்க. சரி, அவரு கூட ஓகே.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து ராஜா, டிஆர்பி ராஜாவே பதவி ஏத்துக்கிட்டாரு.
ம்.
கரெக்டா நல்ல நேரம் பார்த்தா பதவி ஏத்துக்கிட்டாங்க. இப்போ நல்ல நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து தானே எல்லாமே கொடுக்குறாங்கிறது கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு கரெக்டா தானே வர மாதிரி தானே இருக்கு.
ஆமா. அண்ணா பிறந்த நாள விட அமாவாசையிலே பண்ணியிருக்காங்களா?
ஆ, சரி, ஓகே.
அ. ம்.
ஆனா இன்னைக்கு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை தொடங்கி வச்சு உணர்ச்சி பொங்க தான் வந்து பேசியிருக்காரு.
ம். ம்.
ஒரு தாயின் கருணை, மனைவியின் உறுதுணை, மகளின் பேரன்பு, இதை விட வேற என்ன செல்வம் வேணும்? இந்த மூணு செல்வமுமே என்கிட்ட வந்து இருக்கு. இங்க இருக்கிற எல்லா தாய்மார்களுக்குமே அந்த செல்வம் எல்லாமே இருக்கு. அஹ் தயாள் அம்மாள் கருணையின் வடிவம், மனைவி துர்கா என்னுடைய என் என்னில் பாதியானவள் அப்படின்னு தான் குறிப்பிடுறாரு.
ம்.
அஹ் என் மிகப்பெரிய சக்தியே என்னுடைய மனைவி தான் அப்படின்லாம் சொன்னவர். செந்தாமரை அன்பின் வடிவம் வந்து எந்த சாயலையும் விழக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க, அரசியல் சாயலை விழக்கூடாது, அப்பாவால அந்த இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு மகள் எனக்கு அஹ் பெரிய பாக்கியம் அப்படின்னு சொன்னவர்.
ம்.
பெண்களுக்கு விடியல் பயணம், புதுப்பெண் திட்டம், நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் சுய குழுக்கள், அந்த வகையில இப்ப கலைஞர் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை நான் கொடுக்குறோம். இது உதவித்தொகை அல்ல, உங்களுடைய உரிமை தொகை. ஒரு ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண் தான் வந்து இருக்காங்க. வீட்டுல எல்லாரும் சும்மா இருக்காங்க, நீங்க எல்லாரும் சும்மாவா இருக்கீங்க, அந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து கேட்டாரு.
ம்.
அஹ் மொத்தம் இப்ப ஒரு கோடி ஆறு லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்களாம். ஆனா அந்த ஓய்வூதிய தொகை, கைம்பெண்ணுக்கு கொடுக்குற அந்த உதவித்தொகையெல்லாம் சேர்த்து ஆஹ் கிட்டத்தட்ட நாங்க பெண்களுக்கு மட்டுமே ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடி நாப்பத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு கொடுக்குறாங்களாம் தமிழ்நாடு அரசு.
ஓகே.
அது ஆக்சுவலி ரொம்ப நல்ல விஷயம்தான் அது.
ம்.
அதே மாதிரி ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு போனப்ப அங்க இருந்த மத்திய அமைச்சர்கள் அவர்கிட்ட கேட்டாங்களாம், என்ன மாதிரி திட்டங்களை நீ கொண்டு வரீங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்களா. அங்க இருக்கிற அமைச்சர்களே கேட்கிற அளவுக்கு நம்மளுடைய திட்டங்கள் எல்லாமே நாடு போற்றும் ஒரு செயலாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு.
ஓகே. அ.
நடுவுல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாரு அவரு, ரெண்டு ஆண்டுகளுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா அப்படின்ட்டாரு.
ம். ஓ!
அப்புறம் வந்து திருத்திட்டாரு கடைசியில முடிக்கிறப்ப, ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்.
ஓகே.
நான் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறவ வார்த்தை ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரே வந்து முடிச்சிருந்தாரு.
ஓகே.
ஆனா பெண்களுக்கு நிச்சயமா அது பயனுள்ளதா தான் இருக்கும். ஆல்ரெடி அந்த பேருந்துகளால நிறைய பயன் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப ஆயிரம் ரூபாய் பணமும் உங்களுக்கு கொடுக்கப்படுறது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
ஆமாம். அ.
ஆனா இதை திருப்பி கவர்மெண்ட் கல்லாவுக்கே அவங்க கணவர் மூலியமா போச்சுன்னா அந்த திட்டத்துக்கே பெரிய பாதிப்பு தான் அது.
ம். ஆமா. அது வந்து சில பிஜேபிய சேர்ந்தவர்கள் வந்து பெண்கள் இந்த ச டாஸ்மாக்ல உட்காந்து குடிக்கிற மாரி சில த ஃபோட்டோக்கெல்லாம் போட்டு பெண்களையே கொச்சப்படுத்துற வகையில கமெண்ட்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அதையும் பார்க்க முடியுது. பட் ஆனா இது வந்து நெறைய பெண்கள் கையில ஆயிரம் ரூபாங்கிறது கிராமப்புறத்துலலாம் ஒரு பெரிய தொகை தான். போய் சேர்ந்திருக்கு.
ம்.
அது பயனுள்ள வகையில பயன்படும் அப்படின்னு நம்பலாம். இன்னொரு பக்கம் இந்த கலைஞர் உரிமை தொகை திட்டத்துக்கே நம்ம பிரதமர் மோடிக்கு தான் ந நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கிளம்பி வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
அ ஏன்னா வந்து பெண்களுக்கு ஒரு வங்கி கணக்கு தொடங்கி கொடுத்ததே பிரதமர் மோடி தான்.
ம்.
அவர் இல்லைன்னா இவ்வளவு வங்கி கணக்குகள் இந்தியாவுல தொடங்கப்பட்டிருக்காது. ஸோ இப்போ ஈஸியா எந்த மாநிலத்துல ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வேணா கொடுக்கட்டும், நீங்க மோடிக்கு தான் முதல் நன்றி சொல்லணும்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். நம்ம இப்படி கூட சொல்லலாம், ஆர்பிஐக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும், ஏன்னா அவங்க தானே பணம் அச்சடிச்சாங்க.
ஆ. ஆ.
அப்படின்னு கூட சொல்லலாம்.
அந்த அச்சடிச்சதுனாலதானே நீங்க காசு வாங்குறீங்க.
ஆ, அப்படின்னு சொல்லலாம்.
இல்ல ஆர்பிஐ கவர்னர் கூட நம்ம நன்றி சொல்லலாம், ஏன்னா அவர் வந்து கையெழுத்து போட்டதுனால அந்த நோட்டு செல்ல செல்லுபடி ஆகுது.
ம். ஆமா, அவருக்கும் சொல்லலாம். எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டே போலாம் அப்படியே பார்த்தா. இன்னொரு விஷயம் அண்ணாவை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஆனா எப்படி பிஜேபி யோசிக்கிறாங்க பாத்தியா?
ஆமா, அதுதான் இங்க திமுகலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. செய்ய மாட்டீங்க, நாங்க செஞ்சா அதையும் உங்க பேர்ல எழுதிக்க பாக்குறீங்களான்ட்டு பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. இதுல அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு சண்டை வேற இப்போ வந்திருக்குது.
ம்.
அஹ் என்னன்னா, அண்ணாவை பத்தி சமீபத்துல ஒரு கதையை சொல்லியிருந்தாரு அண்ணாமலை. அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, அண்ணா வந்து முத்துராமலிங்க தேவருக்கு பயந்து போய் ஒளிஞ்சிருந்தாரு, தலைமறைவா இருந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு.
ம்.
இது முழுக்க முழுக்க கட்டுக்கதை அப்படின்னு சொல்லி ஒரு டாக் வந்து சோசியல் மீடியால போயிட்டு இருந்தது.
ம்.
இப்ப ஜெயக்குமார், அதிமுகல இருந்து ஜெயக்குமார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாவை பத்தி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, தப்பு தப்பா முன்னாள் முதலமைச்சர்களை பத்தி பேசிட்டு இருக்காரு, ஏற்கனவே ஜெயலலிதாவை பத்தி தப்பா பேசி மன்னிப்பு கேட்டீங்க, இப்ப அண்ணாவை பத்தி கொச்சைப்படுத்துற வகையில பேசியிருக்கீங்க, மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். மன்னிப்பு தான் டக்குன்னு கேட்டுருவாங்க.
ஆமா, அவர் கேட்டுருவாரு. ஆனா தொடர்ச்சியா இந்த இதுக்கு வந்து எதிர்ப்பு அதிகமாகிக்கிட்டே இருக்குது அண்ணாவை பத்தி அவர் பேசுனதுக்கு.
ம். ஆமா, கட்சி பேர்லயே அண்ணா கொந்தளிப்பாங்களா மாட்டாங்களா?
ம்.
ஆனா இந்தியாங்கிற பேர் மாத்ததுக்கு மட்டும் கொந்தளிக்கவே இல்லை அவங்க.
ஆமா, அனைத்து பாரத்.
பாரத்னு மாத்தினா முதல்ல கொந்தளிச்சிருக்க வேண்டியது அதிமுக தானே.
ஆமா, கட்சி பேர்ல இருக்கு.
சரி, ஆனா என்னன்னா ஜெயக்குமார் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்களுக்கு பிஜேபியோட எப்படா சண்டை வரும்னு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன ரீசன்னா அத்துட்டு போயிடலாம்ல, தேவையில்லாத சும்மா இல்ல அப்படின்ட்டு எங்கடா பாயிண்ட் கிடைக்கும்ட்டு டிஎம்கே கூட ஏடிஎம்கே தான் பாத்துக்கிட்டு இருக்காது.
ம். ம்.
கரெக்டா பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க பிஜேபியில இருந்து கரெக்டா ஏடிஎம்கேக்கு.
ஆமா.
ஆனா இவங்க முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் ஆசைப்பட்டு என்ன பிரயோஜனம்?
ம்.
எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கிறது உறுதியாயிருக்காரு.
ஆமா, அண்ணா திமுகவோட பொதுச் செயலாளர் அமித்ஷாவை பார்க்க போயிருக்காரு.
எத்தனை
அண்ணா திமுக, ஆ, சொல்லுங்க.
அதுல நீ அன்னைக்கு விளையாட்டுக்கு சொன்னேல்ல, திமுக வந்து பிஜேபி வந்து பதினஞ்சு தொகுதி எடுத்தா கூட எடுத்தவங்க எடுத்தவங்கன்னு சொல்லுவாங்கன்ட்டு, அதையும் ஒரு படி மேல போயிட்டாங்க.
ஆ. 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 ஆ.
இருபது தொகுதி கேட்டிருக்காங்க பிஜேபி.
அப்ப மீதி இருக்கு பத்தொன்பது ஏடிஎம்கே வச்சுக்குவாங்களா?
மீதி இருக்கிற பத்தொன்பது ஏடிஎம்கேக்கு புதுச்சேரியை வந்து சேர்த்து இருபது, இந்த இருபது என்கிட்ட கொடுத்துருங்க, கூட்டணி கட்சிக்கு நாங்களே பிரிச்சு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு பிஜேபி.
ம். ம்.
அமித்ஷா தான் சொன்னதாக தகவல் வெளியாயிருக்கு. அந்த புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, அதுக்கப்புறம் வந்து ஐஜேகே, அது தெரிலப்பா,
ஓகே. ஆ. பாமக எதுவும் உள்ள வராங்களா? அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆ.
அது ராமதாஸுக்கு அன்புமணி ராமதாஸ் தான் தெரியும்.
ஆ.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து தான் நிப்பாங்க. ஏன்னா தனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனித்தாட்சின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
இப்ப இதுல எந்த ரூட் எடுக்கலைன்னா இப்ப ஏடிஎம்கேக்கு போறதுக்கான வாய்ப்பு தெரில. ஆனா டிஎம்கே பக்கம் கதவு அடைக்கப்பட்டிருக்கிறது தெள்ள தெளிவா வந்து தெரியுது.
ம்.
சரி, ஆனா வந்து அமித்ஷா வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காராம் இருபது தொகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு.
ஓ.
ஆனா இவரு கொஞ்சம் அந்த சமையல பாஸ் பேசிக்கலாமேங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஆனா கட் அண்ட் ரைட்டா தான் பேசியிருக்காரு அவரு.
இருபது. ம். இருபது தொகுதி கேட்டிருக்காங்களா?
இருபது தொகுதி.
கூட்டணிக்கு கொடுத்தா கூட இவங்க ஒரு பதினஞ்சு பதினாலுல நிப்பாங்க போலயே.
ஆனா என்னன்னா இருபது தொகுதி கேட்டா இருபது தொகுதியிலையும் கூட்டணி கட்சிகள் இப்ப ஐஜேகே இதெல்லாம் கூட தாமரையில தான் நிப்பாங்க.
ஆ. ம்.
அது திமுகவுக்கு தான் இன்னும் சாதகமா முடியும்.
இப்ப டிஎம்கே கூட்டணியில் இருக்கிறவங்க உதயசூரியன் நிற்பாங்க, அது வந்து ரெண்டு பேருமே பிரோஜனமா வந்து முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ஆமா. ஐஜேகே போன தடவை உதயசூரியன்ல தான் நின்னாரு. ம்.
இப்ப இங்க திருப்பி தாமரை நின்னாங்கன்னா பெரிய ரிசல்ட் தெரியுது.
ம்.
ரெண்டு தொகுதி ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் பிஜேபி. அதான் நிலவரத்தை இப்ப சொல்றோம்.
ஆமா. ஆனா அமித்ஷா தரப்புல இருந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களாம், தமிழ்நாட்டுல நாங்க வளர்ந்துட்டோம், இங்க இருந்து அண்ணாமலை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்
நம்ம இதுக்கெல்லாம் பயங்கர ஹிட் ஆகிட்டு இருக்கு என் மண் என் மக்கள்லாம்.
ம் நான்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன், குதிரையில உட்காந்து போய்கிட்டு இருக்கேன், எருமோட ஆப்போசிட்ல வந்தா கூட பயப்படுறது இல்ல.
ஆ. மக்கள் ம- மக்கள் மட்டும் இல்ல, மாடு ஆடெல்லாம் கூட வந்துகிட்டு இருக்கு கூட்டத்துக்கு. அதனால நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம் ஜி, இருபது கேளுங்க ஜின்னு சொல்லியிருப்பாரு போல, கேட்டிருக்காங்க. ஆ.
ஆனா அண்ணாமலை போல போன டைம் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா மீட் பண்ண போனார்ல, அப்ப வந்து அண்ணாமலை கர்நாடகா எலெக்ஷன்ல இருந்தாரு.
ம்.
அண்ணாமலை வர்றத எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லவே கிடையாது.
ம்.
பட் இந்த மாதிரி ஏதாவது பார்த்தாங்களா, எதிர்பார்த்தாங்க இந்த டைம் இந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட சொல்லாம ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்ட்டு. ஆனா ஜஸ்ட் பொக்கே மட்டும் கொடுத்துட்டு அமித்ஷா சொன்னதை கேட்டுட்டு வந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
இப்போ ஒன் டு ஒன் மீட் பண்ணியிருக்காரு.
இனிமேட்டு அது அண்ணா திமுக கிடையாது, அமித்ஷா திமுக.
ம். அப்படின்னு தான் இந்த நடவடிக்கை எல்லாம் பார்க்கும்போது சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து அண்ணா திருவுருவ படத்துக்கு மரியாதைலாம் செலுத்திக்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ஆ. டெல்லியில. ஓகே.
இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிமாற்றத்திற்காக ஜூன் மாதம் அமலாக்கத்துறை இடியால வந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு. ஜூன் ஜூலை ஆபரேஷன் நடந்தது, அப்புறம் ஆகஸ்ட், இப்போ செப்டம்பர் மாதம் இது வரைக்கும் ஜாமீன் கேட்டுட்டு கோர்ட்டுக்கு நடையா நடந்துகிட்டு இருக்காரு. அந்த ஜாமீன் விசாரிக்கலாமா வேணாமாங்கிறதுக்கே பல கோர்ட்டுக்கு அலைஞ்சாங்க.
ம்.
இப்போ வந்து கால காவல்துறையோட அந்த காவல் நீட்டிப்பு அதிகப்படுத்திருக்காங்க செப்டம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும்.
ம்.
ஆனா ஜாமீன் விசாரணை செப்டம்பர் இருபதுக்கு வருங்கிறத வந்து நீதிபதி அல்லி வந்து உத்தரவா போட்டிருக்காரு. அவ்வளவுதான், செப்டம்பர் முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் அக்டோபர், அப்புறம் தீபாவளி வரைக்கும் செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சர் இருந்தா என்ன பிரயோஜனம், வெளியே வர முடியலையே.
ஆமா. ஆமா. ஜாமீன் கிடைக்குமா இல்லையாங்கிறது இருபதாம் தேதி தெரியும், பார்ப்போம்.
ஆமா, அப்புறம் என்னன்னா செந்தில் பாலாஜி வச்சு இப்ப இன்னொரு சர்ச்சை கிளம்பி இருக்கு.
ம்.
ஜூன் மாதம் அவர் கைது செய்யப்பட்ட அடுத்த நாள் வந்து கோவை மேயர் கல்பனாவுடைய தம்பி பல டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போய் வெட்ட வெளியில போட்டு எரிச்சிருக்காரு.
ம்.
அந்த வீடியோ வெளியே சர்ச்சையை கிளப்பியிருக்கு.
ஓஹோ.
ஏன்னா இடி தரப்புல இருந்து என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, நிறைய டாக்குமெண்ட்ஸை மறைக்கிறாங்க, நிறைய டாக்குமெண்ட்ஸை எரிச்சிட்டாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அதுக்கு வலு சேர்க்கும் வகையில, ஆதாரம் கிடைக்கிற வகையில இப்ப அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. அதுல வந்து அறுபது லட்ச ரூபா டிரான்ஸ்ஃபர் ஆனது, செக்லாம் இது பண்ணதுங்கிற நம்பர்ஸ்லாம் அதுல இருக்கான்.
ஓஹோ, அந்த எரிக்கிற வீடியோவால இப்ப திரும்ப ஒரு சிக்கல் வரப்போதா?
இன்னும் ஒரு சிக்கல் இருக்கு. இன்னைக்கு கபில் சிபல் வேற சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அவர்னால ரொம்ப நேரம் நிக்க கூட முடியாதுங்க, எங்கேயும் ஓடையெல்லாம் மாட்டாருங்க என் கட்சிக்காரரு, தயவு செஞ்சு ஜாமீன் கொடுங்க அப்படின்னாங்க.
ம். ம்.
கபில் சிபல் இருந்து வா அதான்னாரு செந்தில் பாலாஜிக்காக, ஆனா கூட கிடைக்கல.
ம். ஆனா இப்போ ஆ இப்போ ஆனா இந்த மாதிரி எரிக்கிற வீடியோ வேற வந்திருக்கிறதுனால அதை சொல்லி அமலாக்கத்துறை இவர் வெளியிட்டா இன்னும் கூட கொஞ்சம் எரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி கூட அதை எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
பட் இந்த வீடியோ இப்போ வந்து இப்போ பரவிக்கிட்டு இருக்குது.
அது ஆரம்பத்துல இருந்தே செந்தில் பாலாஜி தரப்பு தரவு தவறுக்கு மேல் தவறு பண்ணிட்டாங்க. முதல்ல தவறுனாலதான் இப்ப ஜெயிலுக்குள்ளேயே போனாங்க, அதுக்கப்புறம் அமைதியா இருக்கலாம்ல.
ம்.
ரைடுக்கு வந்தப்பவே இந்த இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளை மிரட்டுற துணியில வந்து பேசினாங்க.
ம்.
எங்க அண்ணன் வீட்டுல இருந்து ரைடு பண்ணுவீங்களா, ஆச்சா போச்சான்னு அந்த மிரட்டினாங்க. கடைசியில இப்ப என்னாச்சு?
ஆமா.
செந்தில் பாலாஜிட்ட கேள்வி கேட்கிறப்ப எனக்கு அமைச்சர் வேலை இருக்குன்ட்டுலாம் போயிட்டு இருந்தாரு. இப்ப அந்த அமைச்சர் பொறுப்பே அவர்கிட்ட இல்லாம போயிருச்சு.
பொறுப்பு, அதாவது பொறுப்பு இல்லை, ஆனா அமைச்சரா இருக்காரு. ஓகே, இருந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து அந்த ராஜீவ் காந்தி கொலை வழக்குல விடுதலை ஆனாங்கல்ல சாந்தன், முருகன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார், இவங்க நாலு பேரும் இலங்கைக்கு அனுப்புறதான திட்டத்தை வந்து மத்திய அரசு முன்னெடுத்திருக்காங்க.
ம்.
அந்த பாஸ்போர்ட் உள்ளிட்ட அந்த பயண ஆவணங்கள் குறித்து இலங்கை தூதரகத்திட்ட பேசியிருக்கோம், அந்த ஆவணங்கள்லாம் கிடைச்ச உடனே அவங்கள வந்து இலங்கைக்கு மாற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அதுவும் பார்க்கணும்.
அதே மாதிரி இன்னொரு சர்ச்சை, சீமான சுத்தி விஜயலட்சுமி அப்படிங்கிற நடிகை வந்து புகார் கொடுக்க சம்மன் அனுப்ப அனுப்ப சீமான் வந்து ஆஜராக மாட்டேன் ஆஜராக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப அவர் என்ன சொல்றாரு, ஆஜராகிறேன், என் மேல குற்றச்சாட்டை வச்சா ரெண்டு லட்சம் பேர் அங்க இருக்கணும் அப்படிங்கிறாரு.
ம்.
காவல்துறைக்கு உத்தரவு போட்டுட்டு இருக்காரு அண்ணன்.
ஆ.
இன்னைக்கு வந்து பிரஸ் மீட் வச்சு கேள்வி கேட்கிறப்ப என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு பெரிய மலை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த மலைக்கு பக்கத்துல சின்ன வெடி வச்சீங்கன்னா அந்த மலையை தகர்க்க முடியுமா?
ஆ. அதுவும் லட்சுமி வெடிதான் சொல்றாரு.
ஏ, நான் மலைங்க, என்னால அந்த ரெண்டு லட்சுமி வெடியெல்லாம் வச்சு எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அண்ணன் ஒரே கெத்தா தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ? ஆமா, பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பாப்போம் அடுத்து எப்ப சம்மன் அனுப்புறாங்கன்ட்டு.
ஆமா, அதான் சொல்லிட்டாருல, சம்மன் அனுப்புனா அவங்க ரெண்டு பேரும் கூப்பிடுங்க நான் வரேன், இல்லாட்டி எத்தனை டைம் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்னு இருக்காரு.
ம். ம். ஓ, வரமாட்டேன்னு காவல்துறைக்கு சொல்லிட்டாரா?
ஆமா, இன்டெரக்டா அப்படிதானே புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப காவல்துறை அவங்க ரெண்டு பேரும் வச்சுட்டா விசாரிப்பாங்க, அங்கேயே விசாரிச்சிருப்பாங்க, அப்புறம் இவங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, அப்புறம் வழக்கு அரெஸ்டா கைதா, அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல போய் ரெண்டு தரப்பும் வாதாட முடியும்.
ம்.
இவர் வந்து காவல் இந்த காவல் நிலையத்தை நீதிமன்றமா மாத்தணும்னு நினைக்கிறார் அண்ணன்.
அண்ணன் வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கலாம் வாங்கன்னு சொல்றாரு போல. ஓகே. ஆ.
விமானங்கள்ல இருந்து நிறைய கடத்தி வரப்படும். வெளிநாட்டுல இருந்து வரப்ப தங்கத்தை அதிகமா எடுத்துட்டு வருவாங்க, ஐபோன் வாங்கிட்டு வருவாங்க, இந்த மாதிரி வந்து சிகரெட் வாங்கிட்டு வர தடை செய்யப்பட்ட பொருட்களும் வந்து எடுத்துட்டு வரதெல்லாம் இருக்கும். சுங்கத்துறை அதிகாரிகள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, கெடுபிடியா இருக்காங்க. இப்ப குருவிகள்னால உள்ள எடுத்துட்டு வரவே முடியல.
ம். ஓ.
ஆனா கூட பல குருவிகள் எடுத்துட்டு தான் இருக்காங்க. நேத்து ஆனா பல்கா வந்து மாட்டிருக்காங்க சென்னை விமான நிலையத்துல.
ம். ஓகே.
ஓமன்ல இருந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேர் வந்திருக்காங்க. அதுல நூத்தி முப்பது பேருக்கும் மேல கடத்தல்காரர்கள்.
ஓ.
விட்டா விமானத்தை கடத்திருப்பாங்க அவ்வளவு தெரியுது.
ம்ஹும்.
அவங்க அவ்வளவு பேரையும் சோதனை செஞ்சதுல எவ்வளவு சிக்கிருக்கு பாரு. ஒரு விமானத்துல நூத்தி முப்பது பேருங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய அமௌண்டா இருக்குல்ல.
ம். ஆமா. ஆ.
அதுல கோல்டு மட்டும் பத்து கிலோ, கோல்டு பேஸ்ட் மூணு கிலோ, புது மொபைலு ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம்
ம். கோல்டு பேஸ்டா? ஆ. மதிப்புலான புது மொபைல்ஸா?
புது மொபைல்ஸு, சிகரெட்டு எண்பத்தொன்பது லட்சம் மதிப்பிலான சிகரெட்டு, லேப்டாப்பு தொண்ணூத்தாறு லட்சம், அப்புறம் இதர இதுன்னு போட்டு அதுக்கு வேற ஒரு ரெண்டு கோடியே எழுபத்தாறு லட்சம், மொத்தம் பதினாலு கோடி ஐம்பத்தோரு லட்சம்.
ம். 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 இந்த ஒரு ஃப்ளைட்ல ஃப்ளைட்டு ஓ!
ஃபிளைட்டோட விலையே அவ்வளோ போல இருக்கு.
ஃப்ளைட் விலையெல்லாம் செக் பண்ணியிருக்கீங்க போல.
இல்ல இல்ல,
வாங்க போறீங்களா?
அந்த அளவு கடத்தல்காரர்கள் ஈடுபட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டான அதிகாரிகள் இருக்காங்கிறது தெரியும் குருவிகளுக்கு.
ம்.
அதையும் மீறி குருவிகள் ஊடுருவி பாஞ்சு வந்தெல்லாம் பறந்து போயிடலாம் நினைச்சிருக்காங்க. சென்னை விமானத்துல இருந்து மாட்டிக்கிட்டாங்க தொக்கா.
டப்புன்னு புடிச்சுட்டாங்க அடிச்சு. குருவி எங்க பறக்குறீங்க வான்ட்டு.
ஆமா.
பார்த்தா இந்த மாரி கடத்தல் சம்பவங்களும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. பட் இப்போ கொஞ்சம் செக்யூரிட்டிலாம் டைட் பண்ணியிருக்கனால சிக்கியிருக்காங்க.
ம், இப்ப குறைஞ்சிருச்சுப்பா அதிகாரிகள்லாம் ஸ்ட்ரிக்டா இருந்தனால.
ம்.
ஆனா கூட சில பேர் வேலையை காட்ட தான் செய்யறாங்க.
ம். ஆமா. அ சென்னையில இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல.
ம்.
இன்னொரு விஷயம் சென்னையில பரவிக்கிட்டு இருக்குது. என்னன்னா அந்த மெட்ராஸ் ஐ. ஏன் அப்படி பாக்குறீங்க? மெட்ராஸ் ஐ.
உன் கண்ணை பார்த்தேன், செக் பண்ணிக்கணும்ல, பரவிக்கிட்டு இருக்கேன்னா கூடயே இருந்து ரெட்டா இருந்து பரவிடுச்சுன்னா.
ஓ! கண்ண பாத்தீங்களா? ஆமா. நம்ம ஆபீஸ்லயே நெறைய பேர் கருப்பு கண்ணாடிலாம் போட்டு உட்கார்ந்துருந்தாங்க.
ஐயோ, அதுதானா?
ஆமா, கெத்தா ஸ்டைலா உட்கார்ந்துருக்கீங்களேன்னு கேட்டா, ஏன்டா நீ வேற.
நான் அப்படிதான்ப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, ஏன் நீ வேற, நானே கண்ணுல வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அ கொஞ்சம் அ ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டோம்.
அப்புறம் ஏன் ஆபீஸ் வந்தாங்களா அவங்க?
இன்னைக்கு வந்து வந்து தானே ஆகணும்ன்ட்டு வந்திருக்கிறாங்க. கடமை உணர்ச்சியை காட்டியிருக்காங்க. ஸோ என்னன்னா இந்த மாதிரி பரவிக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்து இந்த சென்னையில உள்ள பன்னெண்டு லட்சம் மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு வந்து நாங்க வந்து பரிசோதனை பண்ணி பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி மா சுப்பிரமணியன் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
எல்லாருமே கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இதனால பெரிய ஆபத்துக்கள் எல்லாருக்கும் வந்துடாது. இந்த மெட்ராஸ் ஐனால ஒரு சிலருக்கு தீவிரமான ஆபத்துக்கள் ஏற்படலாம்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ அதனால மருத்துவரை அணுகிறது வந்து நல்ல விஷயம்தான். கண்ணெல்லாம் கொஞ்சம் ரெட் ஆச்சு அப்படின்னா.
எனக்கு இப்பயே கண்ணெல்லாம் கலங்குதியா.
அப்படியா?
இது எல்லாமே கேட்டா பீதி ஆகுது எனக்கு.
ம். பீதியாகாதீங்க. அடுத்து இன்னொன்னு இருக்குது.
என்னது?
இன்னொன்னு டெங்குவும் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப சீரியஸான பரவலாவே இருக்குது.
ஐயோ. ஆ.
அஹ் நம்ம இங்க இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இன்னைக்கு திருவாரூர்ல வந்து பயிற்சி மருத்துவரா இருக்கிறாங்க சிந்து அப்படிங்கிறவங்க. இவங்க கேரளாவை சேர்ந்தவங்க. அஹ் திருவாரூர் அரசு மருத்துவமனையில இவங்களுக்கு வந்து காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு. அங்கதான் பயிற்சி மருத்துவரா இருக்காங்க. அங்க அட்மிட் பண்ணியிருக்காங்க. ரத்த பரிசோதனையில டைஃபாய்டு அப்படின்னு கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில வந்து அவங்க உயிரிழந்திருக்காங்க. அங்க மட்டும் இல்லாம திருச்சியில ஒரு ஒரு பெண்ணுமே வந்து கனகவள்ளி அப்படிங்கிற முப்பத்தெட்டு வயது பெண்ணுமே வந்து அஹ், காய்ச்சலால மரணம் ஏற்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு டெங்கு அறிகுறி இல்லைன்னு மருத்துவமனை தரப்புல சொன்னா கூட ஏதோ ஒரு மர்ம காய்ச்சல்னு சொல்லி மறைக்கிறாங்க.
ம்.
டெங்கு வந்து வேகமா தான் பரவிக்கிட்டு இருக்கு. ஏன்னா திருவாரூர் அரசு மருத்துவமனையிலையும் ஏற்கனவே மூன்று பேர் வந்து அஹ், டெங்குக்கு அட்மிட் ஆயிருக்காங்க. திருச்சியிலையுமே வந்து டெங்கு பரவிட்டு இருக்கு. இங்க சென்னையிலுமே பரவிக்கிட்டு இருக்கு. அஹ், நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு இங்க எல்லா அதிகாரிகளுமே, சென்னை மாநகராட்சி உட்பட எல்லா மாநகராட்சி அதிகாரிகள், எல்லா அரசு அதிகாரிகளும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா தண்ணி வந்து தேங்கி நிக் நின்னபடியே தான் நின்னுகிட்டு இருக்கு. அங்கிருந்து கொசு உற்பத்தி ஆகிக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
இதெல்லாம் இன்னும் சீரியஸா எடுத்துக்கணும். ஏன்னா நாளுக்கு நாள் வந்து அந்த காய்ச்சல் வேகமா பரவிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் கேரளாலையுமே அந்த நீப்பா வைரஸ் வந்து பரவிட்டு இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாட்டுல இல்ல, பதினோரு மாவட்ட எல்லைகள்ல வந்து நாங்க கண்காணிப்பு சாவடிலாம் அமைச்சிருக்கோங்கிற மாதிரி மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து வேகப்படுத்தணும்.
ம்.
ஏன்னா பரவல் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு செய்திகள் வரதெல்லாம் பார்க்கும்போது.
ஆமா, இங்க வந்து டெங்கு வந்து ஒழிக்கிறதுக்கு கொசுவத்தி படம் மட்டும் போட்டா பத்தாது, அதெல்லாம் ஒழிக்கிறதுக்கான முயற்சிகளை அரசாங்கம் ரொம்ப தீவிரமா இறங்கணும்.
ம்.
ஏன்னா இம்யூனிட்டி கம்மியா இருக்கிறவங்க எல்லாம் டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே பாதிச்சிரும். அதாவது மெட்ராஸையா இருக்கட்டும், இல்ல டெங்கு ஃபீவரா இருக்கட்டும், இல்ல வேற எந்த காய்ச்சலா இருந்தாலும் இருக்கட்டும். அதனால எல்லாருமே இம்யூனிட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க, ஹெல்த்தான ஃபுட் எடுத்துக்கோங்க. தண்ணியை வெளியே குடிக்கிறப்ப ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு வந்து குடிங்க. மெட்ராஸை பரவலா இருக்கட்டும், இந்த நிபாவாகட்டும், தொடுதல் மூலமா தான் பரவுதுன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
அதனால யாரையுமே டச் பண்றது இல்லை. பொது இடங்கள் போறப்ப, எங்கேயாவது நம்ம பஸ்ஸில் போறப்ப எங்கேயாவது கைப்பிடிலாம் பிடிச்சோம்னா கை கழுவுறதெல்லாம் தொடர்ந்து நம்ம மேற்கொண்டோம்னா எதுவுமே வராம நம்ம தற்காத்து கொள்ளலாம்.
ம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில விஏவா இருந்தவர் லூர்து பிரான்சிஸ். இவர் வந்து மணல் கொள்ளையை தடுத்ததுக்காகவே இரண்டு பேரால படுகொலை செய்யப்பட்டார். தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்ச காலகட்டம் அது. எதிர்கட்சிகள் திமுக அரசை கிளியிலும் கிழிச்சாங்க. இப்ப வந்து அந்த வழக்கு தூத்துக்குடி நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருந்தது. இப்ப இந்த ரெண்டு கொலைகாரர்களுக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. இது வந்து ரொம்ப விரைவாவே இந்த தீர்ப்பு கிடைச்சது வந்து அந்த பகுதி மக்கள் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஓகே, இங்கேருந்து நம்ம ஆந்திராவுக்கு போனோம்னா அங்கே வந்து ஜனசேனாவும் தெலுங்கு தேசமும் டைஅப் வச்சுக்கிறோம், நாங்கள் கூட்டணி உறுதிப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பவன் கல்யாண் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
பவன் கல்யாண் வந்து இதுக்கு போனார், அந்த என்டிஏ கூட்டணி கூட்டத்துக்கு வந்து டெல்லிக்கு போனார், கூப்பிட்டாங்க. பிஜேபியோட போய் எல்லாரோடையும் தலைவர்கள்லாம் கைகுலுக்கிட்டு வந்தார். ஆனால் சந்திரபாபு நாயுடுவை கூப்பிடலை.
ம். ம்.
இப்போ சந்திரபாபு நாயுடு கைதானதுக்கப்புறம் ஜனசேனா வந்து நாங்கள் தெலுங்கு தேசத்தோட சந்திரபாபு நாயுடுவோட துணை நிற்போம், கூட்டணியும் உறுதிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஐயோ, அப்புறம் முப்பத்தெட்டு கட்சிகள்ல ஒரு கட்சி போயிருச்சா?
போயிடுச்சா இல்லை இல்லை இவங்க அங்க பக்கம் போயிடுவாங்களோ? ஏன்னா சிறையில வேற இருக்காரு.
ம்.
நம்ம ஒரு பக்கம் சாஞ்சாதான் இன்னைக்கு வெளியே வர முடியும்.
வா, அங்கதான் ஜெகன்மோகன் ரெட்டி தான் இருக்காருல்ல, ஆல்ரெடி கட்சியை போட்டு வச்சிருக்காருல்ல.
ஜெகன் இருக்காரு, ஆனா அவர் கூட்டணிக்கு போக மாட்டார்ல. அவரு தனிப்பெரு கொடுக்குறாரு.
அவங்களுக்கு தேவை ஆதரவு தானே, ஆதரவு தான் கொடுக்குறாருல்ல.
ஆனா இவங்க ஒருவேளை சாயறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, சந்திரபாபு நாயுடு வந்து பிஜேபி பக்கம் போகிறதுக்கு.
அரசியல் இதெல்லாம் நடக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இருபத்தாறு கட்சிகள் ஒரு கட்சி அங்க போனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
அது உள்ள இருந்து இல்ல, ராஜமுந்திரி ஜெயில இருந்துட்டு அந்த யோசனை எல்லாம் அவருக்கு வரவே வராது.
இந்தியா கூட்டணியில இருந்து இந்தியா கூட்டணிக்கு.
வேணாம்ப்பா, மாநில அரசே நம்மளால தாக்கு பிடிக்க முடியலன்னு யோசிச்சுட்டு இருப்பாரு.
ம்.
ஆனா வந்து இன்னொரு பக்கம் வந்து அந்த ஹரியானால நூங்கிற பகுதியில வன்முறை நடந்தது. விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள் இந்த இந்துத்துவ அமைப்புகள்லாம் பேரணி நடத்துனாங்க. அதுல பெரிய கலவரம் வெடிச்சுது.
ம்.
நம்ம பார்த்தோம். அதை அந்த விஷயத்துல வந்து இப்போ கைது ஒரு கைது நடவடிக்கையை பண்ணியிருக்காங்க ஹரியானா பாஜக அரசு.
ம்.
யாரை கைது பண்ணியிருக்காங்கன்னா காங்கிரஸ் எம்எல்ஏ மமன் கான் அப்படிங்கிறவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவர் தான் அந்த சதியை பண்ணாரு, அதனாலதான் வன்முறையா மாறுச்சு அப்படின்னு சொல்ல காங்கிரஸ்ல இருந்து இங்க கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த ஊர்வலத்தை தொடங்கி வச்சவர் ஒரு பாஜகவோட மாவட்ட தலைவர். அவர் தொடங்கி வச்ச ஊர்வலத்துல பாஜக ஆதரவாளர்கள் தான் ஊர்வலமா போனாங்க.
ம்.
இதுக்கும் காங்கிரஸ்க்கும் எங்க என்ன சம்பந்தம், நாங்க வந்து எதிர்த்து கேள்வி கேட்டோம், இப்ப எங்களையே உள்ள தள்ள பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மமன் கான் வந்து சில நாட்களுக்கு முன்பே என்னை இதுல இணைக்க பாக்குறாங்கன்னு சொல்லி ஹரியானா உயர்நீதிமன்றத்திலே வந்து கேஸ் போட்டிருந்தாரு. அஹ் காவல்துறை வந்து இதுல சூழ்ச்சி பண்ணுது, இதை நீங்க விசாரிக்கணும்ட்டு.
ம்.
ஆனா வந்து அந்த விசாரணை இன்னும் வரல, அதுக்குள்ள அவரை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ ஹரியானால அந்த நூ பகுதியில திரும்பவும் ஒரு பதற்றமான சூழல். ஹரியானால சில மாநில சில மாவட்டங்கள்லயும் ஒரு மாதிரி பதற்றமான சூழல் தான் இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
உம்
அதே மாதிரி லிபியா நாட்டுல ரொம்ப கொடூரமான நிகழ்வு தான் அது. பெரும் வெள்ளத்தால அணைகள் உடைஞ்சு ஊருக்குள்ள வந்து இருபதாயிரம் பேர் காணாம போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்ப அந்த உயிரிழப்புகளே இருபதாயிரம் தாண்டுன்னு சொல்றாங்க. அதிர்ச்சியா இருக்கு கேக்குறப்பவே.
ஆமா, அதுதான் பதினோராயிரம் பேருக்கு மேல உயிரிழந்தது கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இருபதாயிரத்தை தாண்டும்னு சொல்லியிருக்காங்க. அஹ் லிபியாவோட அந்த டெர்னா அப்படிங்கிற நகரத்துல உள்ள இரண்டு அணைகள் உடைஞ்சு அந்த நகரமே இப்ப இல்லாம போயிடுச்சு அப்படிங்கிறதான்.
ம்.
அங்க உள்ள கட்டிடங்கள் ஃபுல்லா அடிச்சுட்டு போயிடுச்சு. அங்க அல்ல அல்ல பிணங்கள் வந்துகிட்டே இருக்குன்னு அங்க உள்ள அதிகாரிகள் சொல்றாங்க. இதுக்கு காரணமே லிபியா அரசுங்கிற குற்றச்சாட்டுமே இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. அணைகளை வந்து பலப்படுத்துறேன் பலப்படுத்துறேன் நிதிகளை மட்டும் ஒதுக்குனாங்க, அந்த நிதியெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல, அதனாலதான் இப்போ இந்த பேரிழப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ லிபியா வந்து சீக்கிரம் மீண்டு வரணும்.
ம். உங்களுக்கு யாருடனாவது பேசி உங்கள் மனக்குறைகளை சொல்லி அழ வேண்டும் என்றால் நான் இருக்கிறேன்.
சாதாரண பிரச்சனை இரண்டாயிரம், உங்கள் சோக கதை பிளஸ் அழ நாலாயிரம், நானும் உங்களுடன் அழ வேண்டும் என்றால் பத்தாயிரம்.
முன்பதிவு இலவசம், முந்துங்கள். இது நல்லா ஆஃபரா இருக்கேப்பா.
ம்.
அண்ணா கிட்ட ஏதாவது சொல்லணுமாப்பா அப்படின்னு ரஜினி வந்து ஏடிஎம்கேக்காரங்களை கேட்கற மாதிரி ஒரு மீம் போட்டிருக்காங்க.
ம்.
ரஜினிங்கிறது ரஜினிங்கிறது அண்ணா. இன்று இன்ஜினியர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது.
இன்றுதான் ஆர்கிடெக்ட் ஆஃப் தமிழ்நாடு அறிஞர் அண்ணாதுரையின் பிறந்த நாளும்.
என்ன ஒரு பொருத்தம். மற்ற எது படிச்சாலும் அதுவாக மட்டும்தான் ஆக முடியும். ஆனால் இன்ஜினியரிங் படிச்சா
எதுவாக வேண்டுமானாலும் ஆகலாம்.
Happy Engineers day.
happy.
நானும் ஒரு இன்ஜினியர், வருண் இன்ஜினியர் படிச்சுட்டு அப்புறம் ஜேர்னலிசம் படிச்சவர்.
ஆமா
ஆமத்துல நானும் வருணும் இன்ஜினியர் தான்.
ஆமா அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எடப்பாடி பழனிசாமிக்கு விருதை கொடுத்துடலாம்.
ம்
அமித்ஷா பார்க்க போனாரு, ஓடி ஓடி போறாருப்பா அங்க.
ம்
ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அவங்கள தேடி தான் எல்லாரும் போவாங்க அவங்க வீட்டுக்கு. போயஸ் கார்டனுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உள்ள போய் பார்த்துட்டு வருவாங்க.
போயஸ் கார்டனுக்கு வருவாங்க.
பட் இப்ப இருக்கிற தலைமை இவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அங்க போறாங்க. அங்க இருக்கிறவங்களும் கால் மேல கால் போட்டுட்டு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான் டீல் பண்றாங்க. இவங்களும் ஓகே பாஸ் அப்படின்ட்டு தான் வராங்க.
ம் இல்ல, அவர் தேசிய தலைவர் அப்படிங்கிற இதுல டெல்லிக்கும் போகணும்ல எடப்பாடி. அங்க வேற ஒரு அதிமுக அலுவலகம் கட்டலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவன் டீல் கட்டிட்டாங்கல்ல, அப்ப நாங்களும் தானே அகில இந்திய நகர் வச்சிருக்காங்களா கட்சிக்குள்ளார.
ஆ. சரி, இங்க இருக்க இந்த ராயப்பேட்டையில இருக்கதே பூட்டு போட்டு வச்சிருக்காங்க, அங்க எதுக்கு?
ஒரு தேசிய தலைநகர்ல இல்லைன்னா எப்படி அங்க கட்டிட்டு பூட்டு போடுவோம்யா.
சரி, விருது என்ன அவருக்கு?
Okay boss.
Okay boss.
Okay boss.
பாஸுக்கு எது இருந்தாலும் ஓகே தானே.
ஆமா. அதனால அமித்ஷாவ பார்த்துட்டு வந்திருக்கிறாரு.
ம் கொடுத்துட்டு நமக்கெல்லாம் பாஸ் நேர்கள் தான் அந்த வாக்குகளை தெரிவிங்க.
Okay boss. ஆ. ம். ஆமா.
அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் முதல் கமெண்ட்ல இருக்கு. நன்றி, வணக்கம்.
ம். நன்றி.